ஹாய் ஸ்னீசாஸ் ஃபேமிலி, உளுந்த வடைக்கு இட்லிக்கு நம்ம வீட்டில் வந்து உளுந்த நல்லா நாலு மணி நேரம் ஊற வச்சு நம்ம ஆட்டுவோம் கிரைண்டரில். அது ஆட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அப்படி ஆட்டணும்னு அவசியமே இல்லை. ஒரு மணி நேரம் நம்ம உளுந்த ஊற வச்சாலே போதும். ஈஸியாக எப்படி ஆட்டலாம் பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ உளுந்து எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு அப்படி உளுந்தை நம்ம மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து உளுந்தை ஃபுல்லாத்தையும் உடச்சி எடுத்துக்கிடுவோம். நான் எல்லா உளுந்தையும் நல்லா மிக்சியில் இதே மாதிரி உடச்சி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நம்ம உடச்சி எடுத்துகிட்டு நம்ம அப்படி கிரைண்டருக்கு மாற்றி நம்ம ஆட்டினோம்னா வெறும் பத்தே நிமிஷத்தில் உளுந்து மாவு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் உளுந்தை ஃபுல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உளுந்தை நல்லா ஆட்டி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா உளுந்து ஆட்டி நல்லா பொசு பொசுன்னு பொங்கி வந்துருச்சு. நம்ம முழுசாக அப்படி போடும்போது ரொம்ப நேரம் ஆகும் உளுந்து ஆட்டுறதுக்கு. நம்ம இதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு உளுந்தை உடச்சி நம்ம ஆட்டுனோம்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிரும். நம்ம முழுசாக அப்படி உளுந்தை போட்டால் கூட அது ம உடச்சி ஆட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டினோம்னா நல்லா பந்து போல் நம்மளுக்கு பத்து நிமிஷத்தில் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி உளுந்த வடைக்கு தான் நான் ஆட்டி எடுத்துக்கிட்டேன். ஆட்டி எடுத்து வடையும் சுட்டேன். நல்லா புசு புசுன்னு கடையில் உள்ள வடை மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த டிப்ஸை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. இந்த வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.